எல்லாம் சுருங்கிடுமே, நம் தேகம் மிதந்திடுமே, விளையாடி திரிந்திடுமே. விழி மூடி யோசித்தால் அங்கே.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து பிரவியில் வந்து பார்த்துருப்பீங்க. பிரவியில் வந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக எப்படி வந்து க்யூட்டாக உங்கள் பிக்கை மட்டும் ஆட் வந்து பண்ணிட்டு இது ரொம்ப பெஸ்ட்டாக எப்படி நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணுறது சொல்லிட்டு இந்த நாள் மீன் டீட்டெயில் வந்து முன்னே எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துருப்பேன். வீடியோ வந்து முடிஞ்சாலும் ஸ்கிப் பண்ணாம வந்து பார்த்துங்க. அப்போ நீங்கள் வந்து பெஸ்ட்டாக வந்து வீடியோ வந்து எடிட் வந்து பண்ணி வந்து முடியும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இந்த வீடியோ எடிட் பண்ணுறது அலைட் மோஷன் அப்ளிகேஷன் வந்து தேவை. ஆப் லிங்க் வேணும்னா என்னோட இன்ஸ்டாவோட பயோ வந்து ஆப்க்கான லிங்க் இருக்குது. இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. லிங்க் கிளிக் பண்ணி பேஜை வந்து ஃபைண்ட் பண்ணிட்டு ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணுங்க. ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணால் ஆப்போட என்ட்ரன்ஸ் பேஜ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா கிரீன் பர்சன் இப்படி பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்க. கிளிக் வந்து பண்ண இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் புக் மார்க் மட்டும் யூஸ் பண்ணி நான் வந்து மேக் வந்து பண்ணிருப்பேன் எடிட்டிங்க. ஓகேங்களா? இந்த ப்ராஜெக்ட் வந்து இந்த ப்ராஜெக்ட்டுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்காது. லிங்க் எப்படி வந்து ஃபைண்ட் பண்ண சொல்லிட்டு ஷார்ட் இருக்கும், பார்த்து வந்து ஃபைண்ட் பண்ணுங்க. யூடியூப்ல இருந்து டேரக்டாக போகிற ஆளாக இருந்தால் அதே நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராம் வந்து கியூஆர் கோடு ஸ்கேன் பண்ணியிருந்தா நீங்கள் வந்து ப்ராஜெக்ட் வந்து போட்டு வந்து பண்ணிருப்பீங்க. நெக்ஸ்ட் நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி எடிட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கீழே பார்த்தா ஒரு இருங்க மேலே வந்து இந்த டூ ஆப்ஷன் ஆஃபில் தான் இருக்கும். எனக்கு நீங்கள் ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் பண்ணால் இப்படி தான் வந்து என்ட்ரன்ஸ் வந்துருக்கும். கீழே பார்த்தா ஒரு மியூசிக் ஆன்ல இருக்கும், சம் ரெக்டாங்கிள், நெக்ஸ்ட் ஒரு பிக்குக்கான குரூப் இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணிட்டு பண்ணால் சம் லிரிக்லாம் கொடுத்து நான் வந்து எடிட் வந்து பண்ணியிருப்பேன். இதில் என்னென்ன பண்ண சொல்லிட்டு அவங்க வந்து கிளியராக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் வந்து கொடுக்குறேன். ஓகேங்களா? டைம் லைன் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்டார்டிங் வந்துருங்க. ஸ்டார்டிங் வந்துட்டு இருங்க, இந்த புக் மார்க் இருக்காது. ஓகேங்களா? ஸ்டார்டிங் வந்துட்டு ரைட் சைடு வந்து ப்ளஸ் கிளிக் பண்ணுங்க. மீடியா அந்த ஃபோல்டர் சூஸ் பண்ணிட்டு எந்த ஃபோல்டர் இமேஜ் வந்து லோட் பண்ணிச்சிங்களோ ஒன்ஸ் அந்த ஃபோல்டர் வந்து செலக்ட் வந்து பண்ணிங்க. செலக்ட் பண்ணிட்டு இப்போ அந்த சர்க்கிள்லையும் பேக்லையும் ஆட் பண்ண போகிற பிக் வந்து செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணி ரைட் சைடு ப்ளஸ் கிளிக் பண்ணி பிக்கை வந்து ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிட்டு மேலே வந்து த்ரீ ஆட் கிளிக் பண்ணிட்டு ரைட் சைடு ஆப்புக்கு த்ரீ ஆட் போட்டு சர்க்கிள் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண ஷீட் வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தா ஃபிஃப்த் ஒன்னா ஃபில் கம்பஸ் ஏரியான்னு சொல்லிட்டு ஆஃப் கிளிக் பண்ணி ஃபில் ஸ்க்ரீன் செட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் இந்த இமேஜ் லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துருவாங்க. கரெக்டாக ஒரு பிக்குக்கான குரூப்பில் ஆயிடுச்சு. அந்த குரூப்பில் இருக்க கீழே டவுன் வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துருவாங்க. அந்த பிக்குக்கான குரூப்பில் இருக்க கீழே டவுன் பண்ணி எடுத்து வந்துட்டு இந்த குரூப் லென்த் எந்த அளவுக்கு அந்த அளவுக்கு வந்து இமேஜ் எக்ஸ்பேண்ட் பண்ண அதனால வந்து two twenty three book mark வந்து போயிடலாம். நெக்ஸ்ட் அந்த இமேஜை கிளிக் பண்ணிட்டு இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்பேண்ட் வந்து கொடுத்துடலாம். ஓகே, நெக்ஸ்ட் இந்த இமேஜை கிளிக் பண்ணுங்க. மேலே தான் பிளண்டிங் அண்ட் ஒப்பாசிட்டி சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இந்த வால்யூம் வந்து இது மாதிரி வந்து லைட்டாக வந்து இது மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி எந்த அளவுக்கு வால்யூம் வந்து வேணுமோ அதெல்லாம் செட் பண்ணி நான் வந்து ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் சம் வந்து செட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் மேலே பார்த்தா ஒரு லேயர் இருக்குது, அந்த லேயர் சூஸ் பண்ணுங்க. கீழே வந்து எஃபெக்ட்னு சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு உள்ள பார்த்தா இந்த ஒரு எஃபெக்ட் இருக்கும் பாருங்க. செகண்ட் ஒன் அதுக்கு செகண்ட் ஒன் இருக்கும் பாருங்க. வேற ஒரு ஸ்லாஷ் போட்டு ஆஃப் போட்டு பாருங்க. அதுக்கு த்ரீ லைன் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண த்ரீ டாட் இருக்கும். கிளிக் பண்ணிட்டு காப்பி எஃபெக்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி எஃபெக்ட் வந்து காப்பி பண்ணிட்டு நெக்ஸ்ட் கீழே இருக்கிற இமேஜ் லேயர் சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட்ல போயிட்டு இந்த ரைட் சைட் லெஃப்ட் சைட் டவுன்ல த்ரீ டாட் கிளிக் பண்ணிட்டு ஃபேஸ் அப்படி கிளிக் பண்ணுங்க. அந்த எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும். நெக்ஸ்ட் அது மேலே கண்ணை கமெண்ட் ரிமூவ் பண்ணிங்கன்னா அந்த பேக்ரவுண்ட்ல இருந்த எஃபெக்ட் வந்து செட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் மேலே பார்த்தா பிக்குக்கான குரூப் ஏதாவது சூஸ் பண்ணிட்டு கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ள பார்த்தா சர்க்கிள்க்கான லேயர் இருக்கும். இல்லை ஸ்டார்டிங் வந்துட்டு ப்ளஸ் சைன் சூஸ் பண்ணிட்டு மீடியம் செலக்ட் பண்ணிட்டு ஒன்ஸ் நீங்கள் பேக்கில் ஆட் பண்ண சேம் பிக் ஆட் பண்ணிட்டு இந்த பிக்கை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி சர்க்கிளுக்கே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்துட்டு சர்க்கிள் எண்டு வரை எக்ஸ்பெண்ட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் அந்த சர்க்கிள் வந்து கிளியராக விஷுவல் வந்து ஷோ ஆகிறதுக்கு நம்ம வந்து மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆப்ஷன் வந்து கீழே இருப்பாங்க. அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிட்டு இது வரைக்கும் ஆப்ஷன் வந்து யூஸ் பண்ணி கரெக்டாக நீங்கள் வந்து சர்க்கிள் வந்து ஃபேஸ் வந்து கிளியராக வந்து செட் பண்ணிங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரிசல்ட் வந்து எடுத்து வந்து கிடைச்சிரும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் டைமில் பார்த்தா டூ is to twenty த்ரீக்கு வந்துருங்க. வந்துட்டு ப்ளஸ் சைன் சூஸ் பண்ணுங்க, மீடியம் செலக்ட் பண்ணுங்க. இப்போ இந்த லிரிக்கலுக்கு செட் பண்ணிங்களா ஒரு பிக்கை, அந்த பிக்கை வந்து ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணிட்டு மேலே பார்த்தா ஒரு த்ரீ ஆட் கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த்தாக இருக்க ஃபில் கம்சர் வந்து செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணி நெக்ஸ்ட் அந்த இமேஜ் லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துருவாங்க. கரெக்டாக லிரிக் வந்து ஷோ ஆகணும். அதனால வந்து லிரிக்கு டவுனில் வந்து இமேஜ் வந்து மூவ் பண்ணி எடுத்துட்டு வரணும். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எடுத்து வந்துருங்க. இந்த லிரிக்கு வந்து மூவ் பண்ணி எடுத்து வந்துட்டு நெக்ஸ்ட் இப்போ வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்க. ஸ்க்ரோல் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா உங்க வந்து ஒரு குரூப் வரும். த்ரீ லைன் இப்போ த்ரீ லேயர் க்ரீன் கலர் வரும். அதுக்கு முன்னாடி இருக்கிற குரூப் வந்துட்டு உங்க வந்துட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ணல அந்த இமேஜை சூஸ் பண்ணிட்டு இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்பெண்ட் வந்து கொடுத்துங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் இப்போ இது மாதிரி தான் உங்களுக்கு வந்து கிடச்சிரும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தா மேலே பார்த்தா உங்களுக்கு வந்து ஒரு கேமராக்கான ஒரு ஆப்ஷன் வந்து ஆஃப் கிளிக் பண்ணி ஆன் பண்ணிங்கன்னா நான் வந்து செட் பண்ண மாதிரி அது வந்து லிரிக்கு வந்து ஃபோக்கஸ் வந்து கிடச்சிரும். இப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா லிரிக்கு வந்து நீங்கள் வந்து பிளேஸ் வந்து சேஞ்ச் பண்ண சேஞ்ச் பண்ணி நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுங்க. கன்ஃபார்ம் வந்து சேஞ்ச் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணாதான் உங்கள் பிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பர்ஃபெக்டாக வந்து எடிட் வந்து பண்ணுங்க வந்து முடியும். இப்போ என்ன பண்ண போறேன்னா இந்த இமேஜுக்கு மேலே லிரிக் இருக்கா, இப்போ இந்த லிரிக் நான் வந்து டூ டூ லிரிக் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். எப்படின்னா இமேஜ் அந்த லிரிக் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணால் செலக்ட் ஆகும். நெக்ஸ்ட் மேலே லிரிக் வந்து சூஸ் பண்ணி செலக்ட் பண்ணிட்டு இங்கே மேலே பார்த்தா டாப்பில் ஒரு குரூப் மாதிரி இருக்காங்க, கிளிக் பண்ண மாதிரி குரூப்ல வந்து உங்களுக்கு வந்து இந்த லிரிக் வந்து குரூப் வந்து ஆகும். நெக்ஸ்ட் இந்த குரூப்ல கிளிக் பண்ணிட்டு கீழே வந்து move and transform transform click பண்ணிட்டு நான் வந்து லிரிக் பார்த்தோன்னா இங்கே இருந்துச்சு, இந்த டவுன்ல இருந்துச்சா நான் வந்து லிரிக் வந்து இந்த இடத்துல வந்து மூவ் பண்ணி பிளேஸ் வந்து பண்ணிட்டேன், ஓகேங்களா? நெக்ஸ்ட் மாதிரி மூவ் பண்ணி பிளேஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் இந்த இந்த லிரிக் குரூப்புக்கு எண்டு வந்து போயிடுங்க. எண்டு வந்து போயிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணுங்க. ஸ்க்ரோல் பண்ணால் இங்கே பார்த்தா ஒரு கேமரா லேயராக சூஸ் பண்ணிட்டு இங்கே மேலே பார்த்தா move and transform option click பண்ணிட்டு இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து சூஸ் ஆயிருக்கான்னு செக் பண்ணுங்க. செக் பண்ணிட்டு லிரிக் எந்த இடத்துல இருந்து மூவ் பண்ணீங்களோ அந்த பாக்ஸ் இருக்கு, பாக்ஸ் ஷோ ஆகுது. அந்த பாக்ஸ் வந்து அந்த லிரிக்கு வந்து கரெக்டாக வந்து ஃபோக்கஸ் வர மாதிரி செட் பண்ணிட்டு இந்த சைடில் இந்த கேமரா ஆப்ஷன் ஆன் பண்ணால் தெரியும் உங்களுக்கு வந்து ஃபோக்கஸ் வந்து கரெக்டாக வந்து செட் ஆகும். கரெக்டாக அப் அண்ட் டவுன்லேயுமே வந்து ஒயிட் வராமல் கரெக்டாக இமேஜ் மட்டும் கிளியராக தர அளவுக்கு கரெக்டாக வந்து செட் பண்ணுங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து லிரிக்கான ஃபோக்கஸுக்கு அந்த இமேஜ் வந்து லிரிக் வந்து ஃபோக்கஸ் வந்து கிடைச்சிரும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த இமேஜுக்கு பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணுங்க. எஃபெக்ட்ல போயிட்டு ஆட் எஃபெக்ட்ல போயிட்டு டைல்ஸ் எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணுங்க. மேலே சர்ச் கிளிக் பண்ணிட்டு டிஐஎல்இஎஸ்ன்னு சர்ச் பண்ணிங்கன்னா ரிசல்ட் வரும். அதை கிளிக் பண்ணிட்டு ஸ்டாண்ட்ஸை நீங்கள் ஆட் பண்ணிட்டு இந்த மிரர் மட்டும் ஆன் பண்ணி விட்டுருங்க, ஓகேங்களா? வேறு எதுவும் பண்ண தேவையில்ல. அது கரெக்டாக வந்து சைடில் வந்து டூப்ளிகேட் எடுத்து அதுக்கான ஒரு இது வந்து கொடுத்துரும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தா ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனால் இங்கே வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் இங்கே பார்த்தா த்ரீ குரூப் ஒன் லேயர் இருக்கும். நாங்கள் ஃபர்ஸ்ட் நம்ம சர்க்கிள் எப்படி பிக் வந்து கிளிக் லேயர் கிளிக் பண்ணி வந்து போயிட்டு பிக் வந்து ரீப்ளேஸ் பண்ணும்போது ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. இல்லை இந்த இந்த லேயரோட டேட்டா இமேஜ் லேயர் கொடுத்துறேன். நீங்கள் கலர் அண்ட் ஃபீல்டில் போயிட்டு இந்த ஸ்டார்ட் டு ஃப்ரேம் வந்து செலக்ட் பண்ணி ஃபோர் டு ஃபைவ் ரேஷியோ பிக்கை வந்து கிராப் பண்ணி ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? லாஸ்ட்டில் அதே மாதிரி தான் நான் வந்து ஒரு த்ரீ இமேஜ் லேயர் வந்து கொடுத்துருப்பேன். அந்த த்ரீ இமேஜ் லேயரையும் நீங்கள் வந்து பிக் வந்து ஃபோர் டு ஃபைவ் வந்து கன்வெர்ட் வந்து பண்ணிட்டு கலர் அண்ட் ஃபில் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? எல்லாமே எடிட் பண்ணி முடிச்சு ரீப்ளேஸ் பண்ணுறது ஈஸி தான். பிக்கு கிராப் பண்ணிட்டு லேயரை சூஸ் பண்ணிட்டு பார்த்தா கலர் அண்ட் ஃபில் கிளிக் பண்ணிட்டு இந்த நம்பர்லாம் போட்டு ஸ்டார்ட் டு ஃப்ரேம் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் கிராப் பண்ண பிக் இருக்கும். பிக்கு செலக்ட் பண்ணி ப்ளஸ் கிளிக் பண்ணால் உங்களுக்கு இது மாதிரி வந்து ரீப்ளேஸ் வந்து ஆகிடும், ஓகேங்களா? நீங்கள் வந்து என்னன்னா பிக் மட்டும் ஃபோர் இஸ்ட் ஃபைவ் ரேஷியோவில் கிராப் பண்ணணும், அவ்வளோ. வேறு எதுவும் நீங்கள் வந்து பண்ண தேவையில்ல. நெக்ஸ்ட் எல்லாம் எடிட் பண்ணிட்டு ஒன்ஸ் வந்து லாஸ்ட் வந்து ஸ்டார்ட் டு எண்ட் வந்து செக் பண்ணுங்க. செக் பண்ணிட்டு ஒன் ஸ்டெப் பேக் வந்தீங்கன்னா மேலே பார்த்தா செட்டிங் லெஃப்ட் ஒரு பட்டன் மாதிரி ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பட்டனை கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சோன்னா சேவ் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி இந்த எடிட்டிங் வந்து கேலரி வந்து சேவ் வந்து பண்ணுங்க. எடிட்டிங் வந்து பிடிச்ச மாதிரி ஒரு லைக் வந்து போட்டு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுங்க. அப்போ நான் போகிற எல்லா வீடியோ வீடியோ நோட்டிஃபிகேஷன் ஒரு வந்து ஃபாஸ்ட்டாக வந்து ரீச் ஆகும். இதே மாதிரி சூப்பரான பெஸ்ட்டான ஒரு வீடியோ வந்து மீட் வந்து பண்ணுறேன். Thanks for வாட்சிங். டாடா.